ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். நீங்கள் எப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் போட்டுருங்க. நிவின் வந்து ராகினிக்கு வந்து திருட்டு கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆனோடனே யமுனா கால் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ இந்த விஷயத்தை உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே சொல்லு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி விஜயோட தாத்தா கிட்ட சொல்ல சொல்லு, அவரே பிரச்சனை பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யமுனா மென்டலி எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி சரி நான் சொல்லிடுறேன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே நம்ம சொல்லக்கூடாது, எப்படியாவது ராகினி கல்யாணம் நடந்தால் தான் நமக்கும் நிவினுக்கும் நடுவில் அந்த ராகினி வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த யமுனாக்கு கால் பண்ணதுக்கு பதிலாக நிவின் வந்து செவனேன்னு விஜய்க்கே ஃபோன் பண்ணியிருக்கலாம். அடுத்து விஜயும் காவேரியும் வந்து வாக்கிங் போயிட்டு வந்து உட்காடுறாங்க. விஜய் அப்பா ஏதோ ஒரு 4-5 கிலோமீட்டர் போயிட்டு வந்த மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள்லாம் இதே ஊரில் தான் எத்தனையோ கிலோமீட்டர் நடந்தே போவோம் நடந்தே வருவோம், எங்களுக்கெல்லாம் டயர்டாகல உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அமெரிக்காவில் பிறந்த ஒரு குழந்த 5 வயசில் இங்கிலீஷ் பேசுதுன்னு நீ ஏன் இங்கிலீஷ் பேசலன்னு தமிழ்நாட்டில் இருக்கிற அம்மா கேட்குற மாதிரி இருக்குது நீ சொல்கிறது. நானும் ஹில் ஸ்டேஷன்லேயே பிறந்து வளர்ந்துருந்தேன்னா எனக்கு இதெல்லாம் பழகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி வாங்க போய் தூங்கலாம் சொல்லிட்டு காவேரி கூப்பிட்றாங்க. வேறு ரூம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் சொல்லிட்டு இன்னொரு ரூம் கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த ரூம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு விஜய் சொல்லிகிட்டு இருக்கும்போதே எங்கள் அப்பா வந்து அந்த பசுபதியால் டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இந்த ரூமில் தான் வந்து கடைசியாக உயிரை விட்டாருன்னு சொல்ல விஜய் ஷாக் ஆயிடுறாரு. ஐயையோ அம்மா நான் அந்த ரூம்லேயே படுத்துக்கிறேன், உங்கள் அப்பா வந்து பேயா என்ன ஏதாவது செஞ்சா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் அப்பா ரொம்ப நல்லவருன்னு காவேரி சொல்கிறாங்க. அவர் நல்லவர் தான், நான் நல்லவன் இல்லையே, போன வாரம் கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அந்த கோவத்தில் என்ன ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு விஜய் கேட்குறாரு. ஏங்க நீங்கள் என்ன கட்டாயப்படுத்தியா கல்யாணம் பண்ணீங்க, நானும் சம்மதிச்சு தானே பண்ணிக்கிட்டேன், அதெல்லாம் அவர் எதுவும் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி தூங்க சொல்கிறாங்க. திருப்பி சும்மா பேய் மாதிரி ட்ராமா பண்ணி அவரை பயமுத்துறாங்க. ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அடுத்து ராகினி வீட்டில் எல்லோரும் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ராகினி ரெடி ஆகிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்டே வந்து பசுபதி கேட்குறாரு. ராகினி கீழே இறங்கிறாங்க. பசுபதி ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கார். என்னப்பா ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு ராகினி கேட்குறாங்க. இல்லை நான் ஆசைப்பட்டு வளர்த்த பொண்ணுக்கு இப்படி அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணுறமேனு உங்கள் அப்பா ஃபீல் பண்ணுறாருன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. பரவாயில்லப்பா நானே அதை பெருசாக எடுத்துக்கலாம், அந்த காவேரி எப்படியாவது நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. பசுபதி வந்து அஜய் அப்பா கால் பண்ணுறாரு, கிளம்பிட்டிங்களா, நாங்கள் கிளம்பி வந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே கோயிலுக்கு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ராகினி வீட்டில் வந்துட்டாங்க. ஐயர் வந்து மாப்பிள்ளை வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிவின் இவங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே கோயிலுக்கு வந்திருக்காரு. இந்த கல்யாணத்தை வந்து நிவின் தடுத்து நிறுத்துறாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.